ரேடியோவில் வந்த பாட்டை கேட்டு வருத்தப்பட்ட கண்ணதாசன், கவியரசருக்கு இப்படி ஒரு மனசா? இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கவியரசர் கண்ணதாசனின் பாடல் வரிகள் காலத்தை தாண்டி நிற்கக்கூடிய ஒன்று என்பதை சினிமா ரசிகர்கள் பலரும் அறிவார்கள். அப்படிப்பட்ட கண்ணதாசன் ரோட்டோரத்தில் ரேடியோவில் கேட்ட ஒரு பாடலை கேட்டு மிகவும் வருத்தப்பட்டாராம். ஏன்னு தெரியுமா? உளுந்தூர்பேட்டை பகுதியில் ஒரு சின்ன ஹோட்டல் கடைக்குள் தனது சகாக்களுடன் புகுந்திருக்கிறார் கண்ணதாசன். அந்த பகுதியில் அனைவரும் கண்ணதாசனை பார்க்க சூழ்ந்து கொண்டார்களாம். அந்த ஹோட்டலில் சாப்பிட்டு விட்டு வெளியே வந்தபோது ஒரு பாடல் ரேடியோவில் ஒலித்துக் கொண்டிருந்ததாம். காருக்குள் ஏறப்போன தனது சகாக்களை அழைத்த கண்ணதாசன் இந்த பாடலை கேட்டு முடித்துவிட்டு பிறகு போகலாம் என கூறினாராம். அந்த பாடலை அந்த ரோட்டோரத்தில் நின்று கண்ணதாசன் கேட்டுக்கொண்டிருக்க அவரை அந்த பகுதியில் இருந்தவர்கள் வியப்பாக பார்த்து கொண்டிருந்தார்களாம். அந்த பாடல் முடிவடைந்த பின் அனைவரும் காரில் ஏறினர். கார் புறப்பட்ட பிறகு கண்ணதாசன் தனது சகாக்களில் ஒருவரிடம், அந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் எது என்று தெரியவில்லை, அதில் பல்லவி மிகச் சிறப்பாக இருந்தது, ஆனால் அனுபல்லவியும் சரணமும் மிக சுமாராக இருந்தது. இந்த பாடலை எழுதியவர் ஒரு புது பாடலாசிரியராகத்தான் இருந்திருப்பார். எவ்வளவு அழகாக பல்லவி எழுதிய அந்த கவிஞர் இன்னும் கொஞ்சம் முயன்றிருந்தாலும் அந்த பாடலை இன்னும் தரமானதாக எழுதியிருக்கலாம். மலரை பறித்தாய் தலையில் வைத்தாய், மனதை பறித்தாய் எங்கே வைத்தாய் என்று கதாநாயகன் கேட்க அதற்கு அந்த பெண் என்ன பதில் சொல்லியிருக்க வேண்டும் தெரியுமா? மனதை கொடுத்தே மலரை பறித்தேன் என்று பாடியிருக்க வேண்டும். ஆனால் மனதை பறித்தேன் உயிரில் வைத்தேன் என பாடுகிறாள். நான் கூறியது போன்று பல வரிகளை எழுதியிருந்தால் நன்றாக இருந்திருக்குமே என விளக்கம் கூறினாராம். இதனை கேட்டுக்கொண்டிருந்த ஒருவர், ஏன் கவிஞரே, யாரோ எழுதின பாட்டுக்கு நீங்க இவ்வளவு விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே என கேட்க அதற்கு கண்ணதாசன், அந்த பாடலை எழுதியது எவ்வளவு நல்ல கவிஞராக இருந்தாலும் அவர் சினிமாவுக்கு புது ஆளாகத்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் சினிமாவின் சூழ்நிலை அவரை மயக்கத்தில் ஆழ்த்தியிருக்கும். அதுபோக அந்த இசையமைப்பாளர் போட்ட ராகத்துக்கு வரிகள் உட்கார வேண்டும் என்ற நிர்பந்தமும் இருந்திருக்கும். ஆதலால் தான் இசையமைப்பாளர் ஓகே என்று சொன்னால் போதும் என்பதற்காக பாடல் எழுதியிருப்பார். நான் கூட சினிமாவில் எழுத வந்தபோது இந்த கஷ்டத்தை அனுபவித்திருக்கிறேன் எனவும் கூறினாராம். அதன் பின் சில நாட்கள் கழித்து அந்த பாடல் எந்த திரைப்படத்தில் இடம்பெற்றது என்பது குறித்து கண்ணதாசனின் உதவியாளர் தேடலில் இருந்தாராம். ஒரு நாள் அப்பாடல் இடம்பெற்ற திரைப்படத்தை குறித்த தகவல் அவருக்கு கிடைத்திருக்கிறது. அதனை கண்ணதாசனிடம் சென்று கூறினாராம். அதாவது அந்த பாடல் செங்கமலத்தீவு என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடலாம். அந்த பாடலை எழுதியது திருச்சி தியாகராஜன் என்ற ஒரு கவிஞர். ஆனால் அதுதான் அவர் எழுதிய முதல் சினிமா பாடல். இந்த தகவலை கண்ணதாசனிடம் கூறிய போது, நான் சொன்னேன் அல்லவா, அந்த கவிஞர் மிகவும் நல்ல கவிஞராக இருந்தாலும் இதுதான் அவரது முதல் பாடலாக இருக்கும் என்று, அது சரியாக இருக்கிறது பார் என்று கூறினாராம். உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய எந்த பாடல் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.